Yes, yes.
வணக்கம். முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகளை தொடர்ந்து ஜெயின் சமூகத்தினுடைய வழிபாட்டு தலங்களையும் அவர்களுடைய மத நம்பிக்கைகளையும் மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தி அவர்களுடைய மத வழிபாட்டு தலங்களை இடிக்கக்கூடிய வேளையில் RSS சங்க பரிவார கும்பல்கள் இறங்கியிருக்கிறார்கள். அதை செய்து முடித்திருக்கிறார்கள். இந்த செய்தி எப்படி வெளிவந்திருக்கு அப்படின்னா, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சமாஜ்வாடி கட்சியினுடைய அகிலேஷ் யாதவ் அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் இந்த செய்தியை பகிர்ந்திருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு நீங்க ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க. பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் மும்பை பகுதியில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஜெயின் கோயில் RSS சங்க பரிவார கும்பலால் இடிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய அரசுகளால் இடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அதற்கு இன்று வரையிலும் பதில் சொல்லாம இருக்கிறாங்க. அதான் ரொம்ப மர்மமா இருக்கு. இந்த நேரத்துல தான் அகிலேஷ் யாதவ் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல அவர் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்கார். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தற்போதைய காலகட்டத்தில் நாட்டில் சிறுபான்மையினராக இருப்பதே சாபக்கேடாக மாறி வருகிறது. ஜெயின் சமூகத்தினரிடையே தற்போது நிலவும் பயம், பாதுகாப்பின்மை மற்றும் நிச்சயமற்ற தன்மை ஆழ்ந்த கவலைக்குரியது. இது உலகளாவிய கவனத்தையும் கண்டனத்தையும் ஈர்த்திருக்கிறது. ஜெயின் சமூகத்தினர் தாக்கப்படும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ந்து வருகிறது. ஜெயின் சமூகத்தின் மீது அதிகரித்து வரும் ஆக்கிரமிப்பு வடிவத்தின் ஒரு பகுதியே சமீபத்தில் நடைபெற்ற அவர்களுடைய கோயில் இடிப்பு சம்பவம் அப்படிங்கிறத அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் அகிலேஷ் யாதவ் கூறியிருக்கிறார். இப்ப மத்திய பிரதேசத்தினுடைய சிங்கோலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஜெயின் துறவிகளின் மீது RSS சங்க பரிவாரங்கள் மிகப்பெரிய தாக்குதல்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஜபல்பூர்ல பாஜக உறுப்பினர்களால் ஜெயின் மதத்திற்கு எதிராக வெறுப்பு கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க மும்பையில பாத்தீங்கன்னா ஜெயின் சமூகத்தினுடைய அவர்கள் வழிபடக்கூடிய கடவுள்களுடைய புனித சிலைகள், அதே மாதிரி அவர்கள் வழிபடக்கூடிய வேதங்கள், அதே மாதிரி அவர்களுடைய மத புத்தகங்கள், இவைகளெல்லாம் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இன்றைக்கு சமண சமூகம் எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக இருக்கலாம். ஆனால் மக்கள் தொகையில் 90% பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பரந்த ஒரு மக்கள் சமூகம் அது. அதுல தலித்துகள் இருக்கிறார்கள், ஜெயின் சமூகத்தினர் இருக்கிறார்கள், பழங்குடிகள் இருக்கிறார்கள், மற்ற எல்லா விதமான ஆட்களும் இருக்க 90% மக்கள் தொகையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியதற்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சமூகம் சமண சமூகம். யாராவது மறக்க முடியுமா? அப்படிப்பட்ட சமூகத்தின் மீது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை RSS சங்க பரிவாரங்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், வக்பு வாரிய திருத்த சட்டத்தின் மூலமாக அவங்க என்ன பண்றாங்க, முஸ்லீம்களுடைய சொத்தை ஆட்டையை போடுவதற்கு திட்டம். அடுத்ததாக ஆர்கனைசர் என்ன பண்ணுது, இனி கிறிஸ்தவர்களுடைய சொத்துக்களையும் கணக்கில் எடுக்கணும் வர்றாங்க. இப்போ அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயின் சமூகத்தினருடைய சொத்துக்கள், அவர்களுடைய சொத்துக்களையும் ஆட்டையை போடுவதற்கு RSS சங்க பரிவார கும்பல் தயாராக இருக்கிறார்கள் என்கிற எச்சரிக்கையை அவர் பதிவு செய்கிறார். உங்களுக்கு சில தினங்களுக்கு முன்பு நாம் கூட ஒரு பதிவில் போட்டிருந்தோம். புத்தகயா, புத்தர் ஞானோதயம் பெற்ற இடம், அந்த இடத்துல பல நூற்றுக்கணக்கான புத்த துறவிகள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை RSS சங்க பரிவாரங்களுக்கு எதிராக நடத்தியிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய இந்து சிலைகள், அதே மாதிரி அவர்களுடைய பல சின்னங்கள், இவற்றையெல்லாம் நீங்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தணும், இது புத்தருடைய கோயில், இங்கே புத்தர் தொடர்பான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை புத்த துறவிகள் மேற்கொண்டிருக்கக்கூடிய செய்தி உலகளவில் கவனம் ஈர்த்ததை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ ஒவ்வொருத்தரையா நீங்க பாருங்களேன், திட்டமிட்டு RSS திட்டம்ங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இங்க வந்து நமக்கு தெரியும் RSS சனாதன தர்மம் என்ன சொல்கிறது? பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இல்லையா? இதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை அவன் மக்களாகவே எடுத்துக்கல அப்படிங்கிறதா. ஏன்னா அதை பற்றி அவன் குறிப்பிடவே இல்லை, அவர்களை ஒரு மனிதர்களாக கூட கருதவில்லை. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, RSS ஆரிய பார்ப்பனியம் என்கிறது தங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை இந்தியாவில் நிறுவுவதற்காக மற்ற எல்லா மதத்தை சார்ந்த மக்களுடைய சொத்துக்களும் அவர்களுடைய நம்பிக்கைகளும் முழுவதுமாக இவர்கள் இல்லாமலாக்க துடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்தோம். அதனால தான் அவங்க முதல்ல முஸ்லீம்களை தாக்குவார்கள், பிறகு கிறிஸ்தவர்களை தாக்குவார்கள், பிறகு தலித்துகளை தாக்குவார்கள், ஜெயின் சமூகத்தை தாக்குவார்கள். எல்லா சிறுபான்மை சமூகத்தினுடைய வீட்டு கதவுகளும் RSS சங்க பரிவாரங்களால் தட்டப்படும் அப்படிங்கிறதை உறுதி செய்யக்கூடிய, அதை ஆதாரமாக வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் தான் ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக முஸ்லீம் மக்களும் மற்ற சமூக ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து போராடக்கூடிய அதே நேரத்தில் சீக்கிய அமைப்புகளும் இன்றைக்கு அவர்களோடு களம் கண்டிருக்கிறார்கள். முஸ்லீம் சமூகத்தோடு சீக்கிய அமைப்புகளும் களம் கண்டிருக்கிறார்கள். அவர்களும் சேர்ந்து இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது கூட மிகப்பெரிய செய்தியாக வந்திருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தத்தில் RSS ஆரிய பார்ப்பனியம் என்பது இந்தியாவுடைய ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரித்து அதை இல்லாமலாக்கி இவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு அரசை உருவாக்குவதற்காக அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு இந்திய ஜனநாயகத்திற்கு இருக்கிறது. இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.